வாயில் ப்ரீத்திங் வருதா, மூக்கில் ப்ரீத்திங் வருதான்னு சொல்லி மாற்றி மாற்றி கன்ஃபியூஷன்லேயே வரீங்க. நிறைய பேர் பார்த்தா வாயை க்ளோஸ் பண்ணிகிட்டே ஓட்டிட்டு இருக்கீங்க, தம் கட்டிட்டு. பார்த்தீங்கன்னா மூக்குலேயும் ப்ரீத்திங் வரணும், வாயிலையும் ப்ரீத்திங் வரணும். ஓகேவா? ரெண்டுலேயுமே ஆல்டர்னேட்டாக பண்ணாதான் பார்த்தீங்கன்னா எனர்ஜி இருக்கும். அதே மாதிரி தொண்டையை வந்து ட்ரை பண்ண விடாத. தொண்டை ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எச்சியும் முழுங்கிக்கோ. ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் நீ ரொம்ப நேரம் கழிச்சு ரொம்ப ட்ரை ஆயிருச்சுன்னு எச்சி முழுங்கினா அப்படியே அடைச்சி போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பண்ணாத. ஓகேவா? லேசாக தொண்டை ட்ரை ஆகும்போதே ஃபஸ்ட்டே எச்சி முழுங்கிக்கோ. இப்போ வரும்போது சாக்லேட் கிட்ட சாப்பிட்டீங்கன்னா லாங் விட்டு ஓடும்போது பார்த்தீங்கன்னா எச்சி அதிகமாக சுரந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா உங்க தொண்டை ட்ரை ஆகாமல் இருக்கும். அடுத்த டெஸ்ட் வேணால் அப்படி ஃபாலோ பண்ணி பாருங்க. ரொம்ப தொண்டை ட்ரை ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா. அதேமாதிரி பார்த்தா ஒரே பேஸ்லேயே ஓடு. ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நல்லா ஓடுறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டவுன் ஆயிடுறீங்க. வரும்போது ரொம்ப டவுன் ஆயிடுறீங்க. ஒரே பேஸ்லேயே ஓடணும். ஒரு 20 ஸ்பீடில் ஆரம்பிச்சா அந்த 20 ஸ்பீடு மேலே லாஸ்ட் முடியும் மல்லு கட்டணும். போக போக எனர்ஜி குறைஞ்சிட்டே இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அவன் எனர்ஜியை கூட்டிகிட்டே போகணும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது எனர்ஜியை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரொம்ப டவுனாக வராத, அது டைம் ரொம்ப எங்கேயோ போயிடும். நீ அந்த ஒரே பேஸ்லேயே ஓடிட்டே இருந்தாலும் டைம் சூப்பராக வரும். ரிஸ்கே இல்லாமல் ஓடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மைண்ட் செட் தான். ஓடிட்டே இருக்கும்போது வேறு எங்கேயாச்சும் யோசிச்சிட்டே ஓடினு வச்சுக்கோ, பர்ஃபார்மன்ஸ் டவுன் ஆகிட்டே இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஓடும்போது ஃபோக்கஸ் ஃபுல்லாக அவங்க ஓடுறதுலேயே இருக்கணும். ஓகேவா? நீ வேறு எங்கேயாச்சும் திங்க் பண்ணிகிட்டே ஓடணும், முடியலையே நின்றுலாமா நினச்சிட்டே ஓடினா டைம் ரொம்பவே குறைஞ்சிரும். ஓகேவா? நிற்கிற மைண்ட் செட்டே இருக்கக்கூடாது. லாங் விண்டோ பொறுத்த வரைக்கும் மைண்ட் செட்டு தான். நீ ஒரு சில முடியல அப்படின்னு நினச்சிட்டேன்னா அவ்வளோதான், முடியாமல் போயிடும், அப்படியே டவுன் ஆயிடுவேன். நம்மளால எனர்ஜி நல்லா பூஸ்டாக தான் இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவனை பிடிச்சே ஓடிட்டே இருக்கலாம்னு சொன்னால் பிடிச்சி ஓடிட்டே இருக்கலாம். அதேமாதிரி ஸ்டார்டிங்கில் யாரையும் யாரையும் பிடிச்சி ஓடாதீங்க, அவங்கவுங்க ரேஸில் ஓடுங்க. ரிட்டன் வரும்போது வேணால் சரி ஓகே 2.5 தான் இருக்குன்னு சொல்லி பிடிச்சி ஓடலாம். ஸ்டார்டிங்லேயே யாராச்சும் நீங்கள் பிடிச்சி ஓடினீங்கன்னா அவன் எனர்ஜிக்கு போயிட்டு இருப்பான். நீங்கள் அவன் ஈக்குவலுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உன் எனர்ஜி லாஸ் ஆயிரும். வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டவுன் ஆயிருவீங்க. ஓகே, அதனால் பார்த்தீங்கன்னா யாரையும் யாரையும் பிடிச்சி ஓட வேணாம், வரும்போது பிடிச்சி வர ட்ரை பண்ணுங்க. ஸ்டார்டிங்லேயே நீங்கள் பிடிச்சி ஓடுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கஷ்டமாக போயிடும். ஓகேவா? சரி, நல்லா ஓடலாம். ரெடியா? இந்த மசில் நல்லா தட்டிக்கணும் நல்லா ஃப்ரீ. அதேமாதிரி டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஒரே டைமே வந்துகிட்டே இருக்குன்னா கொஞ்சமாச்சும் நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள் எக்ஸ்ட்ரா. ஒரே ரேஸே ஃபாலோ பண்ணுற மாதிரி கொஞ்சம் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக டைம் உடைக்கலாம். ஓகேவா? அந்த டெஸ்ட் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும். எல்லாத்துக்குமே ரெடியா? ரெடி?
3 7. 3:20. Move பண்ண வரும், கொஞ்சம் மூவ் பண்ண வரும். 7:37. காலை எடுத்து போடு, அவ்வளோதான் பாரு. 100 மீட்டர் அவ்வளோதான், காலை எடுத்து போடு. 8:12. 8:21 பஸ் வந்துடலாம் பாரு. காலை தூக்கி போடு, 80 மீட்டர் அடுத்து வா. 8:33. 20 மீட்டர் தான் வரும், மூவ் பண்ண. 8:44 பாஸ். 8:50. 53. 8:55 ஃபாஸ்டா ஃபாஸ்டா. 58. 93 94. 7:20. 28. 13 30. 13:45. 14. 14 1. நல்ல டைமிங் பாரு, மூவ் பண்ணலாம் பாரு. கார்த்தி காலை எடுத்து போட்டு வா, லோடு தாங்க பாரு, காலை எடுத்து போடு. 22:55. 22:25.
22:40, 22:45, 22:50, 22:54, 22:58, 23, 23:10, 23:14, 22:16, 23, 20, 22:25, 23:40, 23:40, 24:30, 24:40, 24:48.